Welcome to Shehzaad view. Bhagyalakshmi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத ரிவ்யூவை நம்ம பார்ப்போங்க. இனியா வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைய எபிசோட்ல ஸ்டார்டிங்ல ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் இனியாவை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி கால் வலியால இருக்க பாக்கியா வந்து ஈஸ்வரிக்கு காலில் எண்ணெய் தேய்ச்சி தூங்க அனுப்புறாங்க. இதையெல்லாம் பார்த்து இனியா வந்து குற்ற உணர்ச்சியில நிக்க பாக்கியா இனியாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்கங்க. அப்ப வந்து காலேஜ்ல இந்த விஷயம் பற்றி யாராச்சும் உன்னை கிண்டல் செய்யறாங்களா, உன்கிட்ட இது பத்தி யாராவது பேசுறாங்களா அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. இனியா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நீ செஞ்ச ஒரே வேலையால வீட்டுல எல்லோரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தியா, உனக்காக பாட்டியும் தாத்தாவும் அவங்களுடைய உடல்நிலையை கூட கவனிக்காம ஆட்டோல தினமும் காத்திருந்து உன்னை கூட்டிட்டு வராங்க. காலேஜ்ல என்ன பிரின்சிபல் ஆஹ் திட்டி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாத்தாவும் பாட்டியும் மொத்த பழியையும் ஏத்துக்கிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல இனியா பாக்கியாட்ட திரும்ப மன்னிப்பு கேக்குறாங்கங்க. மறுபக்கத்துல கோபி ராதிகாவிடம் தன்னுடைய அம்மா அப்பா யாருமே என்னை மதிக்கல அப்படின்னு சொல்ல ராதிகா வந்து திட்டுறாரு. அதனால கோபி உங்ககிட்ட சொன்னது தப்புதான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ல சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க அங்க அவருடைய நண்பர் வந்ததும் அவற்றை கோபி அழுது புலம்புறாரு. எனக்குன்னு யாருமே இல்ல, ராதிகாவை கல்யாணம் பண்ண பிறகு என்னுடைய நிம்மதி எல்லாமே போயிருச்சு, ராதிகா எனக்காக சப்போர்ட்டா இருப்பா அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா அவ எப்போதும் எனக்கு சப்போர்ட்டா இல்ல, நான் அவள்கிட்ட ஆறுதலுக்கு போனா கூட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரியே பேசுறா அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோபியோட நண்பர் சென்னையில சமையல் போட்டியில கோபி வெற்றி பெற்ற செய்தி பேப்பர்ல வந்திருப்பதா சொல்ல அதை பார்த்து கூட கோபி சந்தோஷப்படுற மனநிலை இல்லாம கவலையால இருக்காரு. இதை தொடர்ந்து ராமமூர்த்தி ஈஸ்வரி இரவு தூக்கம் வராம பேசிட்டு இருக்காங்க. அப்போது செழியன் வாழ்க்கையில செட்டில் ஆகிட்டான், எழில் மட்டும்தான் இன்னும் செட்டில் ஆகல, அவனும் குழந்தை பெத்துக்கல, இனியாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தலைகீழா மாறினதுக்கு காரணம் கோபி தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ராமமூர்த்தி நான் செத்தா கூட அவன் இந்த பணத்தை கூட வந்து பார்க்க கூடாது, எனக்கு கொல்லி வைக்க கூடாது அப்படின்னு ஈஸ்வரி அதிர்ச்சி கொடுக்குறாங்க. மறுபக்கத்துல இனியா தன்னுடைய ரூமுக்கு வந்து பார்க்க அங்க பாக்கியா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு தான் நடந்த எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. பிறகு நான் உங்களை எல்லாம் விட்டு போக போகிறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதுறாரு. இப்படியே இன்றைய எபிசோட் முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.